Super. மாமி பிரசாத். உட்காந்துக்கோ, ஸ்டேஜ்ல உட்காந்து.
Who loved me with his life.
முட்டை தோசை.
Venba love dance சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஹாய் செல்லக்குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ என்ன வீடியோனா, நம்ம வீட்டில் வந்து சஷ்டி விரதம் வந்து எப்படி சாமி கும்பிட்டோம். அன்றைக்கி கடைசி நாள் அன்றைக்கி நான் வந்து சாமி கும்பிட்டு நம்ம வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. அந்த ஃபங்க்ஷனுக்காக கிளம்பியிருந்தோம். அங்கே போயிட்டு நாங்கள் எங்கெல்லாம் போனோம், எப்படிலாம் என்ஜாய் பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ தான் இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Venba love dance channel. Welcome back. அன்னைக்கு வந்து சஷ்டி ஆறாவது நாள். லாஸ்ட்டாக வந்து சாமி கும்பிட்டு காலையிலே வந்து விளக்கு ஏற்றிட்டு ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து மூணு மணிக்கெலாம் எழுந்திரிச்சு வீட்டில் வந்து எல்லா வேலையும் முடித்து சாமிக்கு வந்து ஆறு ஆறாவது நாளுங்கிறனால ஆறு விளக்கு ஏற்றி சாமி கும்பிட்டேன். சஷ்டி விரதத்தை நல்லபடியாக முடிச்சிட்டேன். எனக்கு நடுவில் எந்த தடங்களும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டேன். சரி ஓகே, கரெக்டாக ஃபங்க்ஷனும் வந்து சஷ்டி விரதம் முடிஞ்சு அதுக்கு அடுத்த நாளுங்கிறனால எனக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாமல் என் என்னோடய சாமி கும்பிட்றதையும் கரெக்டாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் காலையிலேயே சாமி கும்பிட்டு அன்றைக்கி வந்து ஊருக்கு கிளம்புறனால விடிய காலையே பிரம்ம முகூர்த்த டைமில் விளக்கெல்லாம் ஏற்றி முடித்து காலையிலேயே எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்பணும்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணி நைட்டே வச்சுட்டோம். காலையில் வந்து என்னால் சாப்பாடெலாம் செய்ய முடியாதுங்கிறனால அன்றைக்கி தயிர் சாதம் செய்யலான்னு இருந்தேன். சரி தயிர் சாதம் செய்ய முடியல, சரி மோர் வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம், ஏன்னா அன்றைக்கி வந்து சூர சம்காரம் நடந்த நாள், ஸோ க குளிர்ச்சி படுத்தணும் அப்படிங்கிறனால தயிர் சாதம் செய்யலான்னு இருந்தேன். சரி அதுக்கு பதிலாக மோர் வச்சு சாமி கும்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு அதெல்லாம் வச்சுட்டு சாமியை நல்லபடியாக வேண்டிக்கிட்டு சாமி கும்பிட்டேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எந்த தடங்களும் இல்லாமல் ஆறு நாள் நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். அழகாக வெத்திலை இது போட்டு தீபமும் ஏற்றி முடிச்சிட்டேன். இன்றைக்கி என்னுடைய ஆறாம் நாள் சஷ்டி விரத பூஜை. சாமியெல்லாம் கும்பிட்டு பிடிச்ச பிறகு வீடெல்லாம் பூட்டிட்டு ஊருக்கு கிளம்புறதுக்கு பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எல்லாருமே வந்து ஊருக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபோர் டேஸ் லீவு. என் பொண்ணுக்கு தான் ரொம்ப jolly. Two days school leave போட்டுட்டு கிளம்பிட்டோம் நாங்கள். தேர்ஸ்டேலேருந்து சண்டே வரையும் நாங்கள் ஊரில் தான் இருந்தோம். அதுக்கான திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு பேக் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. கிளம்பும் போதே வந்து பாப்பாவுக்கு செம்ம ஜாலி. ஏன்னா அவங்க வீட்டில் வந்து அவங்க அண்ணன்கள் கூட தங்கச்சி கூட ஜாலியாக இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். பாப்பா வந்து ரொம்ப என்ஜாய் பண்ண இந்த தடவை ட்ரிப்பு வந்து. ஆனால் கிளம்பும் போது தான் மேடம்க்கு ஒரே சேடு, கிளம்புறதுக்கே விருப்பம் இல்லாமல் கிளம்பிட்டு இருந்தாங்க. எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு கிளம்பி கொஞ்சம் தூரம் போயிட்டோம். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு மாப்பிள்ளையோட ட்ரெஸ்ஸே மறந்துட்டோம் அப்படின்னு. அதுக்கப்புறம் திரும்ப வண்டியை ரிட்டர்ன் கொண்டு வந்துட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்துகிட்டு திரும்ப கிளம்புனோம். எதை வேணால் மறக்கலாம், இதை மறக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சரி ஓகே, எல்லாத்துலேயும் ஒரு ஞாபகம் மறதி இருக்க தானே செய்யும்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுட்டு திரும்ப கிளம்பிட்டோம்.
செம்ம ஜாலியாக இருந்தது. அதுவும் இல்லாமல் நம்ம கிளம்பும் போது செம்மையாக கொஞ்சம் லைட்டாக மழை மாதிரி இருந்தது. கிளைமேட் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தது, க்ளவுடியாக. சரி சூப்பராக இருந்தது கிளைமேட்டுக்கு. அதுவுமா காலைல கிளம்பும் போது நல்லா ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் எங்கள் வீடை வந்து கிராஸ் பண்ணிட்டு போனோம். பாப்பா கிட்டே சொன்னோம், நம்ம வீடை கிராஸ் பண்ணுறோம் பாரு பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு. பிரிட்ஜ்லேருந்து பார்த்தா வீடு தெரியும். ஸோ அங்கேருந்து நாங்கள் ஜாலியாக வீடை கிராஸ் பண்ணிட்டு கிளம்பிட்டோம். போகும்போது எப்போதுமே வந்து கோயிலில் வந்து பூஜை பண்ணிட்டு கிளம்புவோம். அங்கே வந்து எப்போதுமே நாங்கள் வந்து லெமன் வச்சு சாமி கும்பிட்டு விபூதியெல்லாம் பூசிட்டு தான் நாம் வந்து எப்போதுமே நாங்கள் ஊருக்கு கிளம்புவோம். அந்த கோயிலுக்கு போயிட்டு எப்பவும் போல் காருக்கு பூஜையெல்லாம் போட்டுட்டு ஊருக்கு கிளம்புறதுக்கு ஃபஸ்ட்டு பூஜை பண்ணோம். பூஜை பண்ணிவிட்டு சாமியெல்லாம் கும்பிட்ட பிறகு எனக்கும் சார் வந்து பூ வாங்கி கொடுத்தாரு. அதெல்லாம் வாங்கி வச்சுட்டு சாமிக்கும் பூ வச்சுட்டு சாமி கும்பிட்டு கரெக்டாக வந்து ஊருக்கு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சீக்கிரமாகவே வந்து ரீச் ஆகிட்டோம். செம்ம ஃபாஸ்ட்டாக சார் வண்டி ஓட்டிகிட்டு போனார். அதுக்கப்புறம் விரதங்கிறனால காலையில் சாப்பிட முடியாதுன்னு சொல்லிட்டு நான் சாப்பிட்றதுனால வீட்டில் இருக்கவங்க சாப்பிடல. ஆனால் டென் தேர்ட்டிக்கெலாம் ஊருக்கு போயிட்டோம். சரி அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எல்லாருமே வந்து காலையிலே வந்து சாங் ஃபுல்லாக முருகர் சாங்கும் ஐயப்பன் சாங்கும் தான் காரில் ஓடிட்டே இருந்தது. என்னன்னு தெரியல, என் வீட்டுக்காரன் பக்திமயமாக ஆயிட்டாரான்னு தெரியல. ஃபுல்லாக முருகர் சாங் போட்டுட்டு பாதி தூரம் வரையும் நாங்கள் வந்து திண்டிவனம் கிராஸ் பண்ணுற வரையும் ஃபுல்லாக முருகர் சாங் போட்டுட்டு இந்த சாங் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட ஸ்டோரியெல்லாம் சொல்லிக்கிட்டு டிஸ்கஷன் பண்ணிட்டுலாம் வந்தோம். எப்போதுமே ஃபேமிலியாக எல்லோரும் போவோம். இவரோட அண்ணன் வந்து வர முடியலன்னு சொன்னனால நாங்கள் ரெண்டு பேரும் பாப்பா மூணு பேர் மட்டும் தான் ஊருக்கு போனோம். எப்போதுமே எனக்கு நெய்வேலியை நான் ஆர்ச்சி கேட்டை நான் கிராஸ் பண்ணும் போது எனக்கு ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும், இப்படிப்பட்ட ஊரை மிஸ் பண்ணிட்டோமே, இந்த ஊரில் இதுக்கப்புறம் வாழ முடியலையே அப்படிங்கிறது. ஏன்னா நான் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் வந்து நான் வாழ்ந்த ஊர் அந்த ஊர் தான். அதுக்கப்புறம் மேரேஜ் ஆன பிறகு சென்னைக்கு போயிட்டேன். சென்னையிலே வாழ ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறம் அந்த ஊருக்கு வந்து எங்கள் அக்கா இருக்கிறதுனால நான் வர்றது போகிறது அவ்வளோதான். அதுக்கப்புறம் ரொம்ப மிஸ் பண்ணேன். இது வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோன்னு என் பொண்ணு ரொம்ப ஃபீல் பண்ணி சேடாக வீடியோ காலில் பேசிகிட்டு இருந்தா என் குட்டி பொண்ணு. அதுக்கப்புறம் நான் ஊருக்கு போன பிறகு அன்றைக்கி வந்து வீட்டில் வந்து மாமியார் வீட்டில் வந்து சஷ்டி விரதம் வந்து சாமிக்கு ஏதாவது செஞ்சு சாமி கும்பிடலாம்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து வடை பாயாசம் எல்லாம் செஞ்சுருந்தாங்க. அதை வச்சு சாமி கும்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேயும் ஊருக்கும் போயிட்டு நான் வந்து பிரசாதம் வச்சு சாமி கும்பிட்டேன். முருகருக்கு என்னடா சாமிக்கு பிரசாதம் வைக்க முடியலையேன்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கப்புறம் என்னுடைய அத்தை வந்து பிரசாதம்லாம் பண்ணி கொடுத்து எனக்கு நல்லபடியாக சாமி கும்பிட்றதுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. சாமி எனக்கு அப்போ வந்து ஃபுல்லாக சாமி கும்பிட்டது தான் எனக்கு திருப்தியாக இருந்தது. பிரசாதம் எதுவுமே செய்யாமல் சாமி கும்பிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன். அதுக்கேற்ற போல் வீட்லேயும் வந்து எல்லாமே செஞ்சு சாமி கும்பிட்டோம். எப்போதுமே அன்றைக்கி சஷ்டி விரதம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போனால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இவங்க என்னுடைய ஹஸ்பண்ட்லாம் வந்தோடனே ஃபங்க்ஷனுக்கு வேலை பார்க்க போனனால கோயிலுக்கு கூட்டு போக முடியல. ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்களுக்குலாம் சொல்கிறதுக்காக நாங்கள் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்றதுக்காக போகும்போது அங்கே ஒரு முருகர் கோயில் இருந்துச்சு. அப்போ தான் தெரியுது அது முருகர் கோயில்னு சொல்லிட்டு. நான் போகும்போது அந்த கோயில் பூட்டிகிட்டு இருந்தது. மனசில் ஒரே கஷ்டமாக இருந்தது. ஆனால் ரிட்டன் வரும்போது அந்த கோயில் திறந்தது. ஏதோ முருகரே எனக்கு வந்து என்னை வந்து சாமி கும்பிடுன்னு சொல்லி கூப்பிட்ட மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருந்தது. அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட்டில் இருக்கவங்களுக்குலாம் சொல்லிவிட்டு இன்வைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போய் சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு அபிஷேகம்லாம் பண்ணாங்க. நான் வந்து பால் தயிர் எல்லாமே வாங்கி கொடுத்து சாமிக்கு அபிஷேகம் பண்ண சொல்லிவிட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டேன். என்னடா அது விரதம் முடிச்சுட்டு கோயிலுக்கு போக முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் ஏதோ கடவுளாக பார்த்து எனக்கு ஒரு கோயிலை காட்டியிருந்தார். நான் நினச்ச கோயிலுக்கு போக முடியலனாலும் முருகர் கோயிலுன்னு சொல்லிட்டு ஒரு கோயிலில் போய் நான் சாமி கும்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அங்கே வந்து பிரசாதம்லாம் போட்டாங்க. அங்கே வந்து எல்லாமே வந்து நிறைவாக சாமி கும்பிட்ட திருப்தி எனக்கு கிடச்சிது. என் பொண்ணு அங்கே இருக்கிற மணியை அடிச்சுட்டு ரொம்ப நேரம் பூஜை பண்ணுற வரையுமே வந்து அவள் மணி மணி அடிச்சுக்கிட்டே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அடிச்சுட்டு இருந்தான். நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டு பிரசாதம்லாம் வாங்கிட்டு மனசார வந்து சந்தோஷமாக போனேன். முருகர்கிட்ட வேண்டும் போது நமக்கு வந்து இதெல்லாம் நடக்குமா, என்னடா வந்து முருகரை பார்க்க முடியலையே நான் ஃபீல் பண்ண ஒரு இடத்துல அவரே வந்து என்னை கூப்பிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எதிர்பார்க்கவே இல்லை அன்னைக்கு வந்து நான் கோயிலுக்கு போயிட்டு வர முடியும் அப்படிங்கிறது. ஆனால் நல்லபடியாக வந்து கோயிலுக்கும் போயிட்டு பிரசாதம் வச்சு சாமியும் கும்பிட்டேன். அதே போல் கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டு அவருடைய அபிஷேகம்லாம் பார்த்தேன். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த நாளை மறக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி நான் எப்போதுமே சொல்லுவேன். நெக்ஸ்ட் இயர் வந்து நான் விரதம் பண்ணும்போது இந்த டேவை பற்றி நான் கண்டிப்பாக பேசுவேன். முருகர் வந்து எனக்கு வந்து நல்லபடியாக கூட்டு போய் சாமி கும்பிட வச்சது சந்தோஷமாக இருந்தது. அதுக்கப்புறம் அங்கேயே வந்து பிரசாதமாக தயிர் சாதம், புளி சாதம், லெமன் சாதம், பொங்கல், கொண்டக்கடலை எல்லாமே பண்ணியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சிருந்தால் கண்டிப்பாக நான் ஏதாவது செஞ்சுட்டு வந்திருப்பேன். பட் எனக்கு எதிர்ச்சியாக தான் அந்த கோயில் வந்து அங்கே இருக்குங்கிறதே தெரிஞ்சிச்சு. அதனால் என்னால் எதுவுமே செய்ய முடியல. சரி மனசார சாமி கும்பிட்டு அங்கேருந்து பிரசாதம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஆனால் இந்த டே வந்து நம்ம ஒரு விஷயத்த நம்ம நினச்சிட்டு இருக்கும் போது அது வந்து கடவுள் ஏதாவது ஒரு வகையில் நிக நிகழ்த்துவார் அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிளான ஒரு நாள் தான் இது. பாப்பாவும் பிரசாதம்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு அப்புறம் கிளம்பிட்டோம். ரொம்ப நல்லா இருந்தது பிரசாதம்லாம். சாமி கும்பிட்டதும் ரொம்ப திருப்தியாக இருந்தது. முருகரோட அலங்காரத்தெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாய் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு வீட்டுக்கு. நெக்ஸ்ட் டே வந்து வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் இருந்தது. ஸோ அதுக்கான வேலையெல்லாம் வீட்டில் ரொம்ப போயிட்டு இருந்தது. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து ஃபங்க்ஷனுக்காக வாழைத்தாறு இறக்கி அங்கே போய் கோ மண்டபத்தில் கட்டுறதுக்காக வீட்டில் இருந்ததை வந்து வெட்டிட்டு போனாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லாருமே வந்து செம கூட்டமாக இருந்தது வீடே, ஜாலியாக இருந்தது, கூட்டமாக இருந்தது. அதுக்கப்புறம் பொண்ணுக்கு மேக்கப்லாம் பண்ணிவிட்டு நிச்சயம் அன்னைக்கு கிளம்புறதுக்கு எல்லாமே ரெடி ஆகிட்டோம். என் பசங்க ரெண்டு பேரும் மேக்கப் பண்ணிவிட்டு அவங்க தூங்கவே செஞ்சிட்டாங்க. ஃபங்க்ஷனுக்கு முன்னாடியே அவங்க ரெடி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் பொண்ணையும் ரெடி பண்ணிவிட்டு மண்டபத்துக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு கரெக்டாக டைமும் இருந்துச்சு. நாங்கள் கிளம்பி முன்னாடியே மண்டபத்துக்கு போயிட்டு அங்கே போய் கொஞ்சம் வேலையெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான், அக்கா, என்னோடய சிஸ்டர் எல்லாமே கிளம்பிட்டோம். அப்புறம் போனோடனே கட் அவுட்டை ஃபோட்டோ எடுக்கலைன்னா எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற கட் அவுட்டை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன்.
போயிட்டு அங்கே அப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றணும், ஸ்டேஜெலாம் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கிளம்பிட்டோம் நாங்கள். பசங்களை வச்சுட்டு போன நேரத்துக்கு கொஞ்சம், ஏன்னா அந்த பசங்க போனோடனே கொஞ்ச நேரம் விளாண்டுட்டு ஃபங்க்ஷன் முடிகிற டைமில் டயர்டாயிருவாங்க. சரி போகிற டைமில் நம்ம வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டா பசங்க ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற ஃபோட்டோகிராஃபர் அண்ணா ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுங்க, இந்த ஃபோட்டோ எடுத்து கொடுங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து ஃபோட்டோலாம் எடுத்து பசங்களெல்லாம் நிற்க வச்சு நல்லா எடுத்துக்கிட்டோம். ஏன்னா அப்போ வந்து அவங்க ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறனால கொஞ்சம் நிற்பாங்க. இதுவே ஃபங்க்ஷன் முடிகிற டைமில் செம்ம டயர்டாயிருவாங்க. நம்மளும் ஃபங்க்ஷனை பார்த்துட்டு இருக்க டைமில் அவங்கள பார்க்க முடியாது. அப்புறம் விளக்குக்கெல்லாம் போட்டு வச்சுட்டு நானும் அக்காவும் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். அப்புறம் என்னோடய சிஸ்டர் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. விளக்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பொண்ணோட புடவையை எடுத்துகிட்டு போய் கோயிலில் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போயிட்டு மாப்பிள்ளையோட போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு அங்கேருந்து எல்லாத்தையும் எடுத்துகிட்டு திரும்ப வந்து மண்டபத்துக்கு வந்தோம். ஃபங்க்ஷன் வந்து ரொம்பவே ஜாலியாக இருந்தது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடியாக ஃபங்க்ஷன் நடந்தது. அதுவே ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. பிரசாதம்லாம் எடுத்து சாமியெல்லாம் கும்பிட்டு திரும்ப வரிசை எடுத்துகிட்டு போகிறதுக்கு கிளம்பிட்டோம். நாங்கள் ஆக்சுவலாக பொண்ணு வீடு, மாப்பிள்ளை வீட்டுக்கும் சீர்வரிசை தட்டை தூக்கிட்டு கிளம்புனோம். ஜாலியாக தான் இருந்தது. அதுவும் நாங்கள் எல்லா இடத்துலையுமே நிற்கிற மாதிரி ஆல்ரவுண்டராக எல்லா இடத்துலையும் சுற்றிட்டு இருந்தோம். பொண்ணு வந்தாச்சு, பொண்ணையும் கூட்டிகிட்டு கொண்டு போய் ரூமில் விட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து கொஞ்சம் ஃபங்க்ஷன் வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நைட்டு வந்து என்கேஜ்மெண்ட்டில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபேமிலியாக எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நான் வந்து லைட்டாக தான் சாப்பிட்டேன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு அக்கா சாப்பாடு ஊட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம். நல்ல ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷன் என்ஜாய் பண்ண ஃபீல் இருந்தது. வீட்டில் வந்து கடைசியாக இப்போதைக்கு நடக்கிற கல்யாணம் இந்த கல்யாணம், அதுக்கப்புறம் தான் இன்னொரு தம்பிக்கு இருக்குது. நல்லாவே என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் பொண்ணுக்கு ஆரத்தி எடுக்கிறது, அதுக்கப்புறம் பொண்ணுக்கு வந்து கேக்லாம் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கட் பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் எடுத்து சாப்பாடு சாப்பிட்டுட்டு எல்லாமே ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அங்கேருந்து நம்ம மண்டபத்துலேருந்து கிளம்புறதுக்கு வந்து மணி வந்து ஒம்பது பத்து மணி ஆயிடுச்சு. அது வரையும் மண்டபத்தில் வந்து இருந்தோம். எல்லாருமே ஜாலியாக ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணோம். நல்லா இருந்தது. இந்த ரொம்ப நாள் கழித்து நம்ம வீட்டில் ஒரு கல்யாண நிகழ்ச்சி வருது. ஃபேமிலியோடு எல்லாருமே என்ஜாய் பண்ணது சந்தோஷமாக இருந்தது. குழந்தைங்களும் நல்லாவே ஜாலியாக ஸ்டேஜில் நின்றுட்டு ஆட்டம் போட்டு விளாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் கிளம்பி வீட்டுக்கு போயாச்சு. அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கு அடுத்த நாள் அன்றைக்கி என்னென்னா கரண்ட்டு கட்டு. காலையிலே ஒம்பது மணிக்கு ஷட் டவுனுன்னு சொல்லிட்டாங்க. காலையிலே சமையல் செய்கிறதுக்காக சரி எல்லோரும் வீட்டில் இருக்காங்க, பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபிஷ்ஷு, பிரியாணி, எக்கு, அப்புறம் சிக்கன் கிரேவி, எறா தொக்கு எல்லாமே செஞ்சுருந்தாங்க. அப்புறம் எல்லாருமே வந்து வெளியவே பெஞ்செலாம் போட்டுக்கிட்டு செம்மையாக ஃபேமிலியாக உட்காந்துட்டு எல்லோரும் சாப்பிட்டோம். இந்த நாளை வந்து நம்ம மறக்கவே முடியாது. நல்லாவே என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் ஈவினிங் நம்ம ஒரு விஷயம் போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பும் போதே பிளான் பண்ணிட்டோம். அமரன் மூவி கண்டிப்பாக ஃபேமிலியோடு போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேருந்து ஊர்லேருந்து கிளம்பும் போதே நான் அக்காட்ட சிஸ்டர்ட்டெல்லாம் சொல்லிட்டேன், மூவிக்கு கண்டிப்பாக போயே ஆகணும்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட பத்தொம்போது பேர் போயிருந்தோம்.
எல்லாருமே கிளம்பி ஃபேமிலியாக வந்து ரெண்டு காரு அப்புறம் பைக்கில் எல்லாருமே கிளம்பி மூவி பார்க்கறதுக்காக கிளம்பிட்டோம். கிளம்பும் போது ஒரு இடத்துல வந்து டேர்னிங்கில் வந்து பள்ளம் தோண்டி வச்சுருந்தாங்க. என்னடா டைம் ஆயிடுச்சு, மூவி பார்க்க லேட் ஆயிருமேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணோம். அதுக்கப்புறம் ஆன் டைமுக்கு கரெக்டாக போய் தேட்டரில் போய் நின்றுட்டோம். டிக்கெட்டும் வந்து சிஸ்டர் எடுத்து வச்சிருந்தனால போனோடனே வந்து அங்கே கொஞ்ச நேரம் வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு உள்ளே தேட்டருக்குள்ளே போயிட்டோம். ரெண்டு ரோ ஃபுல்லாக நாங்கள் தான் உட்காந்துருந்தோம். ஃபுல் டைம் என்ஜாய்மெண்ட் தான். இல்லை எனக்கு என்ன ஒரே ஒரு கடுப்புனா என் ஹஸ்பண்ட் என் கூட உட்காரலை, அது ஒரு கோவத்திலேயே நான் இருந்தேன். அவர் பாட்டுக்கு போய் தனியாக உட்காந்துட்டாரு. எல்லோரும் ஜோடி ஜோடியாக உட்காந்துருந்தாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போயிட்டு எல்லோரும் ஜாலியாக உட்காந்துட்டு அப்புறம் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டோம். ஐஸ்கிரீம், பாப்கார்ன், அதுக்கப்புறம் வீல் சிப்ஸு. எப்போதுமே நான் நெய்வேலியில் வீல் சிப்ஸ் வாங்கி சாப்பிடாம இருந்ததே இல்லை தேட்டருக்கு போயிருந்தா. ஏன்னா சின்ன வயசுலலாம் அதுதான் நமக்கு ஸ்நாக்ஸு. சென்னையில் அப்படி இருக்காது, பாப்கார்ன் ரேட்டே ரொம்ப அதிகமாக இருக்கும் நமக்கு. ஆனால் நம்ம ஊர் அப்படி கிடையாது, நமக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸை எடுத்துகிட்டு போய் சாப்பிடலாம், அந்த மாதிரி இருக்கும். அதுவும் வந்து இந்த ட்ரிப்பை வந்து மறக்கவே முடியாது. இப்படி இவ்வளோ பேரோடு சேர்ந்து நாங்கள் போனதே கிடையாது மூவிக்கு. வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து எக்ஸப்ட் என் மாமியார் மாமனாரை தவிர்த்து நாங்கள் எல்லாருமே வீட்டில் இருந்தவங்க எல்லாருமே மூவிக்கு போயிருந்தோம். ரொம்ப நல்லா இருந்தது மூவி, நல்ல ஒரு மூவி சொல்லணும். அதுவும் இல்லை ரியல் ஸ்டோரிங்கும் போது அதை அவங்களோட ரியல் லைஃபோட கனெக்ட் பண்ணும் போது நிஜமாவே ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்துச்சு. நிஜமாவே இந்த ஒரு ட்ரிப்பை மறக்க முடியாத ட்ரிப்பு மாதிரி இருந்தது. அதே மாதிரி என்கேஜ்மெண்ட்டையும் மறக்கவே முடியாது. ஏன்னா இவ்வளோ பேர் கூட்டமாக இருந்து ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணது மறக்க முடியாத ஒரு ஃபங்க்ஷன் இருந்தது. வடலூரில் இதுவரையும் கல்யாணம் ஆகி ஒம்பது வருஷம் ஆக போகுது, நான் மூவிக்கு போனதே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வடலூரில் போனது. போயிருக்கோம், வெளியில் நெய்வேலிக்கு போவோம், பக்கத்தில் வேறு இடத்துக்கு போயிருக்கோம். ஆனால் வடலூருன்னு சொன்னது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்படி ஒரு தேட்ரு இருக்குது அப்படிங்கிறது இப்போ தான் தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு மூவிக்குள்ளே தேட்டரில் போயிட்டு ஃபுல் ரோலு நம்ம தானா எல்லாமே என்ஜாய் பண்ணிவிட்டு ஃபோட்டோஸு செல்ஃபி எல்லாமே எடுத்துகிட்டு தேட்டருக்குள்ளே ஒரு அலப்பறை பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஜாலியாக இருந்தது இந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டு. இந்த மூவியை வந்து மறக்கவே மாட்டோம். இந்த மூவி எங்கே பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் நம்ம நேட்டிவில் பார்த்தோங்கிற நினப்பு நமக்கு எப்போதுமே இருக்கும். என்னோடய நாத்தனார் ரெண்டு பேர், அப்புறம் அவரோட என் கொழுந்தனாருங்க ரெண்டு பேர், அது எல்லாருமே சேர்ந்து, அப்புறம் என்னுடைய அம்மா வந்திருந்தாங்க, அப்புறம் அக்கா மாமா எல்லாருமே இருந்தாங்க, அவங்களோட பசங்க எல்லோரும் என்ன ஒன்றா சேர்ந்துட்டு ஃபேமிலியோடு சாப்பிட்டுட்டு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு மூவி பார்த்தது அதெல்லாமே வந்து மறக்க முடியாத ஒரு டே தான். ஜாலியாக இருந்தது. மூவி போட்டதுலேருந்து எண்டு வரையும் வந்து ஃபுல்லாக கண்ணீர் வந்துட்டு தான் இருந்தது. கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தோம். நிஜமாவே வந்து செம்ம மூவி. சிவகார்த்திகேயன்ட்டு எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி ஒரு மூவி வந்து வேற ஒரு ஆள் நடிச்சிருந்தா எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு வந்து சிவகார்த்திகேயன் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு யாருமே இல்லாத மாதிரி ஒரு ஆக்டிங் கொடுத்துருந்தாங்க. சாய் சாய் பல்லவியோட ஆக்டிங்கும் சூப்பராக இருந்தது. மூவி பார்த்துட்டு அந்த எண்டில் வந்து அவங்களுடைய ரியல் ஃபோட்டோஸ், பிக்சர்ஸ், வீடியோஸ்லாம் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நிஜமாவே சூப்பரான ஒரு மூவி. நல்லா என்ஜாய் பண்ணோம்.
இந்த மூவியை மிஸ் பண்ணாமல் எல்லாருமே தேட்டரில் பார்க்கணும். அந்த அளவுக்கான ஒரு மூவி. ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே ஒரு லவ் நல்லாவே காட்டியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரான ஒரு மூவி, நல்லாவே என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நெக்ஸ்ட்டு டே வந்து ஊருக்கு கிளம்புற நாள் வந்துருச்சு. நான் வந்து அங்கே ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்புறம் அதுக்கும் பிளான் வந்து இல்லை அப்படிங்கும்போது சரி கிளம்பி பாப்பாவுக்கு வேறு மண்டே எக்ஸாம் வேறு இருந்தது. செம்ம டேர்ம் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. சரி அதுக்காக ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டேவே பிளான் பண்ணியிருந்தோம். தேர்ஸ்டே ஊருக்கு போனோம். தேர்ஸ்டே ஃப்ரைடே என்கேஜ்மெண்ட் நடந்தது. சாட்டர்டே ஃபுல்லாக வீட்டில் எல்லோரும் லஞ்ச்லாம் சமைச்சு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மூவிக்கு போயிருந்தோம். அதுக்கப்புறம் சண்டே அன்னைக்கு ஊருக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு பேக்கிங்லாம் ஆரம்பித்தாச்சு. சரி எல்லோரும் கும்பலாக இருந்தோம் அப்படிங்கிறனால திருஷ்டி சுற்றி போகலான்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் உட்கார வச்சு ஃபுல்லாக ஒரு பூசணிக்காய் வச்சு சுற்றி போட்டாங்க. இந்த ஒரு என்ஜாய்மெண்ட்டை மறக்கவே முடியாது, டேவை மறக்கவே முடியாது. நிஜமாவே என் நாத்தனார் கொடுத்து வச்சவ தான். ஏன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் ரொம்ப வருஷம் கழித்து என்னுடைய மேரேஜுக்கு அப்புறம் நாங்கள் வடலூரில் செய்கிற ஒரு மேரேஜ் இந்த மேரேஜ் தான். ரொம்பவே எல்லோரும் ஒன்றா சேர்ந்து கூட்டமாக இருந்து என்ஜாய் பண்ணோம். ஜாலியாக வந்து ஃபேமிலியோடு என்ஜாய் பண்ணதும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாருக்கும் சுற்றி போட்டுட்டு அதுக்கப்புறம் காரை வந்து பேக் பண்ணிவிட்டு எல்லா திங்ஸையும் பேக்கெல்லாம் ஏற்றிட்டு ஊருக்கு கிளம்ப ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எல்லாருமே பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து மேரேஜ் இருக்குது. மேரேஜுக்கும் இதே மாதிரி எல்லாருமே அசம்பிள் ஆகிட்டு எல்லாருமே சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறோம். அதுக்கப்புறம் மேரேஜோட இது வந்து ஜான்வரியில் வருது. அந்த மேரேஜ் டைம்லேயும் வந்து எல்லோரும் கூட்டமாக சேர்ந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அந்த டேவும் வந்து மறக்க முடியாத டேவாக ஆக்கிடுவோம். சா எல்லாருமே இந்த தடவை நான் வந்து சஷ்டி விரதம் முடிச்சுட்டு அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான டேவும் எனக்கு நல்லா இருந்தது. அதே போல் ஃபேமிலியோடு சேர்ந்து ஒரு நாள் ஷட் டவுனு அன்றைக்கி வந்து கரண்ட் இல்லாதனால எல்லோரும் அந்த இதுலேயே வந்து ஆட்டி அதிலே அரைச்சி எல்லாருமே வந்து ஒன்றா உட்காந்து சாப்பிட்டது நிஜமாவே நல்லா இருந்தது. பிரியாணி செஞ்சு அதுக்கப்புறம் சிக்கன் எல் கிரேவி எல்லாமே செஞ்சு சாப்பிட்டதும் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லோரும் பாய் பாய் சொல்லிவிட்டு பேக்கிங்லாம் எடுத்து வச்சுட்டு பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் என்னுடைய நாத்தனார் சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க, நாங்கள் வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிற மாதிரி. அதெல்லாம் நல்லா இருந்தது, ஜாலியாக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லோரும் பாய் பாய் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. இந்த டேவை மறக்க முடியாத டேவாக எங்களுடைய டைரியில் நோட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நல்ல ஒரு ஜாலியான டேவாக ஃபோர் டேஸும் என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் பேக்கிங் முடிச்சுட்டு கிளம்பியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து போகிற வழியில் வந்து அப்புறம் அக்கா வீட்டுக்கு போயிட்டு போகணுன்னு சொல்லிட்டு என் பொண்ணு ஒரே அடம் பிடிச்சிட்டு இருந்தா. சரி அங்கே போகலான்னு சொல்லிட்டு திரும்ப அங்கே போயிட்டு அக்கா வீட்டில் போய் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அப்புறம் என்னுடைய தம்பியோட குழந்தைக்கு வந்து பர்த்டேன்னு சொல்லிட்டு அவன் பையனை கூப்பிட்டு வந்திருந்தாங்க. அவங்களுக்குலாம் ட்ரெஸ் எடுத்து கொடுத்துட்டு சரி அங்கேருந்து கிளம்பலான்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே அக்கா வந்து மீன் எடுத்து சமைச்சிருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. அதுக்கப்புறம் நைட்டு கிளம்பும் போது ரெண்டு பேரும் கார் முன்னாடி பின்னாடி போயிட்டுருந்தோம். அதுக்கப்புறம் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல ஹோட்டலில் சாப்பிட்லான்னு சொல்லிட்டு ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டு நைட்டு வந்து ஒரு நைன் ஓ கிளாக் மேலே ஆயிருக்கும். டென் ஓ கிளாக் மேலே தான் வந்து ஹோட்டலில் நிறுத்தி எல்லோரும் வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணி பிரியாணி, ஃப்ரைட் ரைஸு, நான், பன்னீர் பட்டர் மசாலா, அதுக்கப்புறம் பாப்பாவுக்கு வந்து நூடுல்ஸு எல்லாம், தோசை எல்லாமே ஆர்டர் பண்ணி ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டோம். போகிற வழியிலே வந்து எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டதும் நல்லா இருந்தது. ஃபுட்டை எல்லோரும் வாங்கி ஒவ்வொருத்தவங்களும் ஷேர் பண்ணிவிட்டு எல்லாருமே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தவங்களும் தனித்தனியாக பிரிஞ்சிட்டோம். நாங்கள் வேறு வழியில் போனோம், அப்புறம் அவங்களும் வந்து வேறு வழியில் போகணுன்னு சொல்லிட்டு அங்கேயே எல்லோரும் பாய் சொல்லிவிட்டு கிளம்பியாச்சு. அதில் என் பொண்ணு வந்து அவங்க தங்கச்சிக்கு அழகாக ஊட்டிகிட்டு இருந்தாங்க. அது வரையும் வந்து சரியாக சாப்பிடாம இருந்தா. இவ ஊட்டி விட்ட பிறகு சாப்பாடு இவளும் அவங்க அத்தையும் ஊட்ட வர ஆரம்பித்த பிறகு நல்லாவே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தா. தூக்கத்தில் இருந்தாங்க மேடமு. அதுக்கப்புறம் தூக்கத்துலேயே அழுதுட்டு இருந்தாளா, எப்படிடா அவளை சாப்பிட வைக்கிறதுன்னு இருந்தோம். அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் ஊட்டி விட்ட பிறகு, அவங்க அத்தையும் ஊட்டி விட்ட பிறகு நல்லாவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஃபுல்லாக ஒரு கட்டு கட்டிட்டு அதுக்கப்புறம் ஹோட்டல்லேருந்து வெளியே வந்துட்டோம். என் பொண்ணு அவளும் வந்து வெ உள்ளே இருக்கிற வரையும் தான் ஜாலியாக இருந்தாங்க. காரில் ஏறினோடனே எப்பவும் போல் அக்கா தங்கச்சி சண்டை போடுவாங்களே அந்த மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாலியாக வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் வெளியே நின்றுட்டு கொஞ்ச நேரம் எடுத்துகிட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அவங்க அண்ணனை கொண்டு போய் அண்ணன் அண்ணியெல்லாம் கொண்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த ட்ரிப் ரொம்ப மறக்க முடியாத ட்ரிப்பாக இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் பொண்ணு எங்கே இருந்தாலும் ஒரு ஆட்டத்தை போட்டு தான் இருப்பாள், நிற்கவே மாட்டாள். அங்கேயே நின்றுட்டு ஒரு ஆட்டம் ஆடிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் அங்கேருந்து பாய் பாய் சொல்லிவிட்டு எல்லோரும் கிளம்பிட்டோம். மறக்காத.